Banana வாழைப்பழம். பனானா வாழைப்பழம். பப்பாயா பப்பாளி. பப்பாயா பப்பாளி. ஜாக் ஃப்ரூட் பலாப்பழம். ஜாக் ஃப்ரூட் பலாப்பழம். Kiwi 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 kiwi. Dragon fruit dragon பழம். டிராகன் ஃப்ரூட் டிராகன் பழம். கோவா கொய்யா பழம். கோவா கொய்யா பழம். Strawberry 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 strawberry. Mango மாம்பழம். மேங்கோ மாம்பழம். வாட்டர்மெலன் தர்பூசணி. வாட்டர்மெலன் தர்பூசணி. பொமோகிரானேட் மாதுளம்பழம். பொமோகிரானேட் மாதுளம்பழம். கிரேப்ஸ் திராட்சை. கிரேப்ஸ் திராட்சை. குக்கும்பர் வெள்ளரிக்காய். குக்கும்பர் வெள்ளரிக்காய்.
பைனாப்பிள் அன்னாச்சிப்பழம். பைனாப்பிள் அன்னாச்சிப்பழம்.